Hi friends, welcome back to my channel Saravanan Meenakshi Samayal. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா மீன் குழம்பு செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் மண்பானையில் தான் செய்ய போகிறேன். சட்டி நல்லா ஹீட்டான பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மேடம் வேடிக்கை பார்க்க வந்துட்டாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டுக்கிறேன். மண் சட்டியில் சமைக்கிறதும் ஒரு தனி ருசி தான். கண்டிப்பாக மண் சட்டியில் சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் 2 வெங்காயமே சேர்த்து யூஸ் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயம் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுலையுமே நல்ல ஒரு வித்தியாசம் நமக்கு தெரியும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். 3 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். பூண்டு சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்ச தக்காளி யூஸ் பண்ணிக்கிறேன். தக்காளி பேஸ்ட் யூஸ் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு உப்பு, கல் உப்பு யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து குழம்பு மிளகாய் தூள். நம்ம எப்பவும் வீட்டுக்கு அரைச்சி யூஸ் பண்ணுற குழம்பு தூள் தான் நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துக்கிற மீன் இதுதான் அயிலை மீன் சொல்லுவோம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்போட அளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மீன் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்க மீன் அயிலை மீன். இதில் நான் பாப்லெட் மீனோட தலைப்பகுதியும் ஆட் பண்ணியிருக்கேன்.
மீன் குழம்பு நல்லா கொதித்த பிறகு நம்ம புளி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். புளி ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் மீன் குழம்பு. ரொம்ப ஒரு ஈஸியான டேஸ்டியான மண் சட்டியில் மீன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். சுட சுட சாதத்துக்கு மீன் குழம்பு. இன்றைக்கி வச்சு இன்றைக்கே சாப்பிடாதீங்க, மறுநாள் சாப்பிடுங்க. நேற்று வச்ச மீன் குழம்பு இன்னமும் ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எண்ணெய் மிதக்க மிதக்க மீன் குழம்பு. மறக்காமல் மீன் குழம்பு மண் சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். மறக்காமல் மண் சட்டி ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.